Delhi நோக்கி பேரணியாக சென்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகைக்குண்டு வீசப்பட்டதில் அறுபது பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது பஞ்சாப் ஹரியானா எல்லையான சம்பு எல்லையில் தொடர்ந்து விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் நீடிக்கிறது. இன்று மூன்றாவது நாளாக போராட்டம் தொடரக்கூடிய நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக போலீசார் ரப்பர் குண்டுகள் மூலமாகவும் கண்ணீர் புகை குண்டுகள் மூலமாகவும் தாக்குதல் நடத்தியதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காயமடைந்தனர். இதில் அறுபது பேர் தற்போது ராஜ்புராவில் உள்ள மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக விவசாயிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ரப்பர் குண்டுகளை பயன்படுத்தி விவசாயிகள் மீது கடுமையாக தாக்குதல்கள் நடத்துகிறார்கள். இதனால் அவர்களுடைய முதுகு, வயிறு, முகம் உள்ளிட்ட இடங்களில் கடுமையான காயங்கள் ஏற்படுகின்றன. அதாவது சாறை சாரியாக இந்த குண்டுகள் வந்து மூலம் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதே போன்று டிரான் மூலம் தொடர்ந்து இந்த கண்ணீர் புகை குண்டுகள் வந்து வீசப்படுகின்றன. நேற்று இரவிலும் கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டதாக விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். இதன் மூலம் தொடர்ந்து விவசாயிகளுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. கண்ணெரிச்சல், இருமல், மூச்சு திணறல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த போராட்டத்தில் பல வயதான விவசாயிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பெருமளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள். அதே போன்று இந்த ரப்பர் குண்டுகளை பயன்படுத்துவது என்பது முதல் முறையாக ஹரியானா அரசு விவசாயிகளை தாக்குவதற்காக இந்த ரப்பர் குண்டுகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த குண்டுகள் மூலம் பலத்த காயமடைந்த விவசாயிகள் தற்போது அறுபது பேர் ராஜ்புரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக விவசாயிகள் வந்து தெரிவிக்கிறார்கள். நேற்று கூட இதே போன்று சிகிச்சை பெற்ற வரக்கூடிய ஒரு நபரிடம் ராகுல் காந்தி தொலைபேசியில் அழைத்து விசாரித்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினமும் போராட்டம் தீவிரமடையும் என்று கூறப்படுகிறது. மூன்றாவது நாளாகவும் இந்த சம்பு எல்லை தொடர்ந்து விவசாயிகள் குவிந்த வண்ணம் உள்ளார்கள். இன்று மாலை நடைபெறும் பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படாவிட்டால் போராட்டம் மேலும் தீவிரப்படுத்தப்படும் என்று விவசாயிகள் கூறியிருக்கிறார்கள். இந்த தடுப்புகளை எல்லாம் நீக்குவதற்கு புல்டோசர் போன்ற இயந்திரங்கள் கொண்டு வரப்படும் என்றும் விவசாயிகள் எச்சரித்துள்ளனர். ஆகவே பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டப்படாவிட்டால் போராட்டம் வந்து தீவிரமடையும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஒன்றிய அரசை பொறுத்த அளவில் புதிய குழு அமைப்பதாக தற்போது திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இது மேலும் இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்குவதை தாமதப்படுத்துவதற்கான முயற்சி என்றும் விவசாயிகள் கூறுகிறார்கள். இதே நேரத்தில் இந்த பஞ்சாபில் ரயில் மறியலும் அதே போன்று சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம் நடைபெறுவதால் மூன்றாவது நாளும் விவசாயிகள் போராட்டம் தீவிரமாக நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது நிலவுகிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.